தாத்தா, பேருக்குத்தானே நீங்கள் தாத்தா. உங்களை பார்த்தால் அந்த பெயர் உங்களுக்கு பொருந்தவில்லை தாத்தா. நீங்கள் ஒரு இளைஞனைப் போல் காட்சி அளிக்கிறீர்கள். ஆமாவா? என் பல்லைகளை பாருங்கள். நான் ஒரு தாத்தா மாதிரி உங்களுக்கு காட்சி அளிக்கவில்லையா? இல்லை தாத்தா, அந்த பற்களை காலியான இடங்களை பூர்த்தி செய்துவிட்டால் உங்களை தாத்தா என்று சொல்லவே முடியாது. சரி செல்வங்களே, உங்களுடைய கருத்துக்கு நன்றி. நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னால் எனக்கு இன்னும் ஒரு உணர்வு வருகிறது, வீரம் வருகிறது, இளமை தோன்றுகிறது. தாத்தா. சரிங்க தாத்தா, ரொம்ப மயங்கிடாதீங்க தாத்தா, சும்மா சொன்னோம். உங்கள் வயசை பார்த்தா நீங்கள் உங்களை தாத்தான்னு உறுதிப்படுத்தி விடுகிறது. சரி செல்வங்களே, உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் எதை பற்றி என்னிடம் பேச வந்திருக்கிறீர்கள் என் செல்வங்களே? தாத்தா, நாங்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். வலிமையான ஒரு எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு போக வேண்டும். அதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு யோசனையை சொல்லுங்கள் தாத்தா. உங்கள் அனுபவமே வேறு. ஆம் செல்வங்களே, நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. மற்றொன்று சொல்லுகிறேன், என்னை விட, தாத்தாவை விட, தாத்தா வைத்தியத்தை விட, தாத்தாவுடைய அறிவுரையை விட பாட்டி வைத்தியம் சிறப்பானது. இப்போதெல்லாம் பாட்டி வைத்தியத்தை தான் கேட்கிறார்கள். உங்களுடைய யோசனை, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஒரு பாட்டியின் வைத்தியத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு சிறிது நேரத்துக்கு முன்ன ஒரு அழகான பாட்டி, அவர்களை பார்த்தால் பாட்டி என்று சொல்ல முடியாது, ஒரு இளம் பாட்டி என்று சொல்லலாம். அவர்கள் நாம் ஒரு முன்னுக்கு போக வேண்டுமே என்றால், ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம் சந்திக்க வேண்டுமே என்றால், அவர்கள் ஒரு 5 அறிவுரைகளை சொன்னார்கள். பாட்டி வைத்தியம் என்ன அழகான கருத்துக்களை சொன்னார்கள், அறிவுரைகளை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், அவருடைய வீடியோ வை பாருங்கள். அவருடைய வீடியோடைய நம்பர் அது இதெல்லாம் தெரியவில்லை. ஒரு அழகாக பாருங்கள், இந்த டேபிள் மேலே இருக்கிற உடையை மாதிரி அவர்கள் ஒரு உடையை அணிந்து கொண்டு அவர்களுடைய கருத்துக்களை, அறிவுரைகளை சொன்னார்கள். என்று சொன்னார்கள் என்றால், பாருங்கள், நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமே என்றால் நீங்கள் அதை பற்றி மற்றவர்களிடம் டமாரம் அடித்து கொண்டு சொல்லாதீர்கள். அதை உங்களோடு வைத்து கொள்ளுங்கள். கண்டவர்களிடமெல்லாம் உன்னுடைய வேலையை பற்றி, உங்களுடைய ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் அதிகமாக எடுத்து சொல்லாதீர்கள். அவர்கள் ஒருவேளை அதை என்கரேஜ் பண்ண மாட்டார்கள். அதில் ஏதாவது சில குறைபாடுகளை உருவாக்கி அந்த குறைபாடுகளை காட்டி உங்களுடைய ஆர்வத்தை குறைத்து விடுவார்கள். அப்படி என்றும் உங்களுடைய ப்ராஜெக்டை பற்றி, நீங்கள் செய்ய இருக்கும் அந்த காரியத்தை, அந்த வேலையை பற்றி அதிகமாக உங்களை புகழ்ந்து விடுவார்கள். அதிகமாக புகழ்ந்து விடுவார்கள். இல்லை என்றால் அதை பற்றி குறைபாடுகளை காட்டி உங்கள் ஆர்வத்தை குறைத்து விடுவார்கள். அப்படி என்றும் அதற்கு பிறகு மற்றொன்று, இந்த காலம், நேரம், காலம் ரொம்பவும் சிறப்பானது. அதை உன்னுடைய ப்ராஜெக்டை பற்றி அவர்களிடம் சொல்லிக்கொண்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீர்கள். காரியத்தில் கண்ணாயிருங்கள். அப்படி என்றும் பிறகு உங்களுடைய ப்ராஜெக்டை பற்றி அவர்கள் அவ்வளோ ஆர்வமாக அது வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லையே அப்படி என்றும் சொல்லி உங்களுடைய ஆர்வத்தை குறைக்க பார்ப்பார்கள். உங்களுடைய ஆர்வத்தை அதிகமாக ஊக்கம் வர வைக்காமல் ஒரு மாதிரி மிகவும் அது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை என்ற மாதிரி அவர்கள் ஒருவேளை சொல்லி உங்களுடைய ஆர்வத்தை குறைத்து விடுவார்கள். அதனால் அவர்களிடம் உங்களுடைய வேலையை பற்றி அதிகமாக சொல்லாதீர்கள். மேலும் உங்களுக்கு எது சிறப்பாக தோன்றி நீங்கள் அந்த காரியத்தை நீங்கள் செய்ய இருக்கிறீர்களோ அதை அவர்கள் உங்களுடைய ஆர்வத்தை குறைக்க பார்த்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு எது சிறப்பானது என்று தெரிஞ்சதோ நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் நினைத்தபடி நீங்கள் செய்யுங்கள். மற்றவருடைய கருத்துக்களை எதிர்பார்த்து கொண்டு அவருடைய கருத்துக்களுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். அப்படியெல்லாம் பாட்டி வைத்தியம் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களை நான் மிகவும் பாராட்ட ஆசைப்படுகிறேன். எப்படியோ அவர்களுடைய கருத்துக்களுக்கு அந்த 4-5 கருத்துக்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக்கொண்டு தாத்தாவுடைய யோசனை விட அந்த பாட்டி வைத்தியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீடியோவை பார்த்துக்குங்கள். அந்த பாட்டியினுடைய கருத்துக்களை தான் முன்னேற வேண்டுமே என்றால் உங்களுக்கு ஒரு 5 ஐடியாக்களை சொல்லுகிறேன், கருத்துக்களை சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் போட்டு பாருங்கள். நான் சொல்வதை விட அவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு நீங்கள் முன்னேறுவதற்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே செல்வங்களே, முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல. பாட்டி வைத்தியம் வந்து தரம் குறைந்தது இல்லை. அதனால் அந்த பாட்டி சொன்ன அந்த 5 கருத்துக்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு கிடைத்தால் அதை நீங்கள் கேட்டு அதன்படி நீங்கள் நடுங்கள் என்று ஒரு ஐடியாவை நான் தருகிறேன். நீங்கள் அவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் அவர் சொன்னதை நீங்கள் கடைப்பிடிங்கள் என்று சொல்லி நான் அடுத்த வீடியோவுக்கு போக ஆசைப்படுகிறேன். வணக்கம்.